Yours media. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரெட் சில்லி, பச்சை மிளகா பச்சையாக இருக்கும், இது வந்து சிகப்பு. ஓகே, என்னென்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். ஊறுகாய் செய்யலாம், ஓடியாங்க. நான் மிளகாய் கழுவி நல்லா சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் காத்தாட போட்டிருக்கேன், உடனே அப்படியே செய்ய முடியாது இல்லையா, அதனால் இப்போ உங்களுக்கு என்ன தேவையானதோ அதெல்லாம் காமிக்கிறேன். ஸோ நாங்கள் 1/2 கிலோ மிளகா வாங்கியிருக்கிறதுனால தேவையான உப்பு, இப்போ 1 கிலோக்குன்னா 1/4 கிலோ உப்பு போடணும், அதில் பாதியாக எடுத்துக்கணும். அப்புறம் மிளகு வந்து ஒரு 2 ஸ்பூன், கடுகு 2 ஸ்பூன், ஒரு 100 புளி, 100 பூண்டு, ஒரு 5-6 வத்தல் தாளிக்க, கொஞ்சம் தாளிக்க கடலப்பருப்பு, வெந்தயம், சீரகம், இதெல்லாம் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். கழுவி நல்லா கொஞ்சம் காற்றோடு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைக்கணும். இப்போ இங்கே நம்ம சென்னையிலலாம் யார் உரல் வச்சு அரைக்கிறா, அதனால மிக்சியில் தான் பண்ணணும், வேறு வழி இல்லை. வாங்க பண்ணுவோம். வடை சட்டி காய வச்சு வெந்தயம் போட்டிருக்கு. வெந்தயம் பொடிக்கிறது உங்களுக்கு தெரியுதா? நல்லா பொரிகிற சத்தம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. ஸோ கடுகு நல்லா இப்படி வறுக்கணும். இது எதுக்குன்னா இது நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணணும். ஊறுகாய்க்கு எப்பயுமே இது ரெண்டும் போடும்போது கொஞ்ச நாள் கெடாமல் இருக்கும், பிக்கிள் எப்பயுமே. அதுக்கு தான். பாருங்கள், அப்படியே கலர் மாறிடுச்சு. பாருங்கள், கலர் மாறிடுச்சா? நல்ல சத்தம் கேட்குதா? இப்போ எடுத்து பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இந்த ரீஃபைண்ட் ஆயிலு, கோல்ட் வின்னர் இதெல்லாம் பண்ணோம்னா எப்பயுமே ஊறுகாய் நல்லா இருக்காது. ஒன்று நல்லெண்ணெயில் பண்ணணும், இல்லை நம்ம வேர்க்கடலை எண்ணெய், அதுதான் கடலெண்ணெய், அதில் பண்ணால் நல்லாயிருக்கும். செக்கு எண்ணெயாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ எண்ணெய் காயுது நல்லா. பாருங்க, இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இது பாருங்கள், நல்லா நுர வருது. பாருங்கள், கடுகு போட்டாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே, எதுக்குன்னா முதல்ல அரைக்கிறதுக்கும் கடுகு தனியாக வறுத்து வச்சுருக்கோம். இப்போ இது தாளிக்கிறதுக்கு இது நல்லா பொரிஞ்சு வரும்போது அப்படியே வெந்தயம் போடுவாங்க. ஸோ வெந்தயமும் நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகி நல்லா உங்களுக்கு தெரியும், அந்த ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் அப்படியே மாறும்போது கடலைப்பருப்பு. ஸோ எண்ணெய் எப்பயுமே ஊறுகாய்க்கு நிறைய ஊற்றினா தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும்.
பாருங்க, சீரகம் போடணும். இப்படி நல்லா பாருங்கள், அப்படியே லைட் ஃப்ளேமில் அப்படியே இதுவாகும்போது காஞ்ச மிளகா அதையும் போட்டுட்டு ஒரு சின்ன டிப்ஸு என்ன பண்ணுவோம், நான் எப்பயுமே வந்துட்டு பெருங்காயம் யூஸ் பண்ணுவோம். அதில் நல்ல கட்டி பெருங்காயம் வாங்கிட்டு வந்து வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப ஸ்மெல்லு நல்லாவும் இருக்கும், வாசனையும் நல்லா. இப்போ பூண்டு தேவையான பூண்டை போட்டு பூண்டு நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே இப்போ நம்ம போய் மிளகாவை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கடுகு வெந்தயம், அதை நல்லா பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பேஸ்ட் பண்ணி வச்சாச்சு. மிளகா, உப்பு, புளி, கொஞ்சோண்டு பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். இது எல்லாமே கொஞ்சம் ஒன்றும் பாதியாக குறை குறைன்னு அரைக்க போகிறோம். கையால் எப்பயுமே எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி கரண்டியால் எடுத்துட்டு மிளகு எல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால சால்ட் உப்பு போட்டிருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த எண்ணெய் காயிற எண்ணெயில் பாருங்கள், இந்த பவுடர் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை போட்டுடணும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் இப்போ போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா ஊறுகாய் ரெடி. நல்ல எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பச்சை மிளகா இதெல்லாம், அதெல்லாம் உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறத அப்படி இதில் போட்டு இது கூட அந்த பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா ஊறுகாய் ரெடி. பாதியாக அந்த மிளகா இருந்துச்சுன்னா வாயில் மெல்லும்போது நம்ம நாக்கில் படும்போது அது ஒரு டேஸ்ட்டு, தனி டேஸ்ட்டாக இருக்கும். பிக்கிள் இன்னும் நல்ல ருசியாகவும் இருக்கும். அதுக்கு தான் அப்படி அரைக்கிறது. Pickle ready. ஊறுகாய் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகா, அதுவும் ரெட் சில்லி மிளகா ஊறுகாய் செம்மையாயிடுச்சு. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஊறுகாய் எப்பயுமே செஞ்ச அன்றைக்கி சாப்பிட்டா அந்த சூட்டில் நல்லா இருக்காது. ஒரு 2 நாளைக்கு அப்புறமா நீங்கள் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்துட்டு இது என்னடா மிளகா வச்சு ரொம்ப எரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா புளி உப்புலாம் நிறைய இதில் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊறுகாய் பண்ண வடை சட்டியில் ரைஸ் போட்டு அப்படி சாப்பிட போகிறேன். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.